Hi friends, Sahana farm YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் நன்றி. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க SAHANA FARM YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இன்றைக்கி என்ன கண்டென்ட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நிலையான பசுந்தீவன உற்பத்திக்கு வந்து சோலார் வேலி அவசியமான்னு சொல்லிங்கிற தலைப்பில் தான் நம்ம வீடியோ பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, விவசாயத்தை பொறுத்த மட்டும் விவசாயம் மோஸ்ட்லி காடு சார்ந்த இடமா தான் இருக்கும் மோஸ்ட்லி. இப்போ உள்ள நவீன உலகத்தில் பார்த்திங்கன்னா சிட்டி சைடு ஆனதுலேருந்து விவசாயம் பார்த்திங்கன்னா எல்லாம் வில்லேஜு கிராமங்களில் அதிகமாக நடக்குது. அதுவும் போக பார்த்திங்கன்னா அதை சுற்றி பார்த்திங்கன்னா காடுகளும் மலைகளும் உள்ள இடங்கள்ல தான் மோஸ்ட்லி விவசாயம் நடக்குது. அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம வனவிலங்குகளோட தொந்தரவு வந்து அதிகமாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து வனவிலங்குகள்னு எடுத்துக்கிறப்போ குறிப்பாக யானை, காட்டுப்பன்றி, அதுபோக மான், மிளா போன்றவையோட தாக்கமும் அதோட தா அழிவுகளும் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஏன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, நம்ம என்ன தான் காட்டுக்குள்ளே அதற்கு தேவையான உணவுகள் இருந்தாலும் விவசாய நிலங்களில் ஈஸியாக கிடைக்கிறதுனால அதுங்க வந்து விவசாய இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அதிகமாக அழிவுகளை உண் உண்டாக்கிகிட்ருக்கும். குறிப்பாக எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம நம்ம செட்டில் பணியில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து சோலார் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக யானை வர்ற ஏரியாவில் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு பத்து லைன் அந்த அளவில் சோலார் போட்டிருக்கோம். அந்த பத்து லைன் பார்த்திங்கன்னா மெயினாக யானை வர்ற ஏரியா ஃபுல்லாக நம்ம வந்து பத்து லைனில் போட்டிருக்கோம். யானைகள் வந்து பார்த்திங்கன்னா அது எப்போதும் வராது, அந்த சீசன் டைமில் தான் அதிகமாக வரும். சீசன் டைம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வெயில் அதிகமாக இருந்து மழை இல்லாத காலங்களில் தண்ணீருக்காக விவசாய நிலங்களுக்குள்ளே வரும் ஒன்று. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏரியாவில் மரங்கள், மாமரங்களோட உற்பத்தி நம்ம காடுகளில் அதிகம். நம்ம இடம்னு இல்லை, நம்ம சுற்று வட்டாரங்கள் இடங்களில் ஃபுல்லாக மா காடுகள் அதிகமாகங்கிறதுனால மாங்காயோட ருசிக்காகவும் அதிகமாக யானைகள் வந்து விவசாய நிலங்களுக்குள்ளே அதிகமாக வருது. இப்போ எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம வந்து சோலார் போட்டிருந்தோம்னாலும் நம்ம சோலாரை வந்து பயிர்களை பாதுகாக்கிறக்காண்டி தான் சோலார் போட்டிருக்கோம். மற்றபடி சோலார் போட்டாலும் கூட நம்ம இடங்கள்ல அந்த சோலாரையும் மிதித்து ஒடிச்சிட்டு விவசாய நிலங்களுக்குள்ளே யானைகள் வர்றது வந்து இயல்பாயிருச்சு. ஏன்னா நம்ம எவ்வளோக்கெவ்வளோ அப்டேட் ஆகிறோமோ அதை விட அதிகமாக யானை கொஞ்சம் அப்டேட் ஆயிடுது. இதில் பார்த்துருப்பீங்க, அந்த தூணில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கூண்டு மாதிரி போட்டிருப்போம். கூண்டு மாதிரி போட்டு ரவுண்டாக போட்டிருப்போம். இது எதுக்காக போட்டிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, யானை வந்து பார்த்திங்கன்னா நம்ம முதல்ல வெறும் சோலார் போட்டிருக்கும் போது பார்த்திங்கன்னா அந்த தூண்களை ஃபுல்லாகவே மிதித்து ஒடிச்சிருது. அது சோலார் யானை வந்து அறிவுள்ளதுன்னு சொல்லி சொல்லுவாங்க, அது மாதிரி தான்.
பச்சை மரங்களையோ இல்லை கம்பு கட்டைகளை தூக்கி அந்த சோலாரில் போட்டு அதோட பவரை லோவாக்கிட்டு மிதிச்சிட்டு உள்ளே வந்துடுது. இப்போ இந்த கூண்டு முறை போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு கண்ட்ரோல் ஆயிடுச்சு. அப்பவும் கூட யானை அதை விட கொஞ்சம் அப்டேட் ஆயிடுச்சு. அப்டேட் ஆகி பார்த்திங்கன்னா அந்த கூண்டுக்கு மேலே கம்பத்திக்கு போட்டு மிதித்து அப்பவும் உள்ளே வந்துடுது. இப்போ அதுக்கப்புறம் கொஞ்சம் அப்டேட்டாக நாங்கள் புதுசாக என்ன பண்ணுறோம்னு பார்த்திங்கன்னா அந்த வேலியிலேருந்து ஒரு பத்து அடி தள்ளி வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு சிங்கிள் லைன் போட்டிருக்கோம். சிங்கிள் லைன் போட்டிருக்கோம்னு பார்த்திங்கன்னா இதுவும் அந்த சோலார் தான். இந்த சிங்கிள் லைன் வந்து பார்த்திங்கன்னா எதுக்காண்டி போட்டிருக்கோம்னு பார்த்திங்கன்னா யானை வந்து இந்த சிங்கிள் லைனில் வரதே கொஞ்சம் பயப்படுது. எதுக்குன்னு பார்த்திங்கன்னா இந்த சிங்கிள் லைனுக்கு வந்து எந்த விதமான கம்பி அதுக்கான தூண்னு சொல்லி சொன்ன அந்த விட்டுருக்க மாதிரி தூண் எதுவுமே கிடையாது. அந்த சிங்கிள் லைன் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் போகிறது பார்த்திங்கன்னா எல்லாமே மரங்களில் தான் போகும். முழுக்க முழுக்க பார்த்திங்கன்னா மரங்களில் தான் போகும். அதனால் அதால் ஒன்றும் பண்ண முடியாது. ஓரளவுக்கு யானைகள் கண்ட்ரோல் ஆகுது. இப்போதைக்கு யானை எதுவுமே வரல. ஏன்னா யானைக்கான எதிரான எதிரிகள் நாங்கள் எதுவும் கிடையாது, அப்படி ஒன்றும் கிடையாது. ஏன்னா ஒரு வாட்டி யானை வந்து லேண்டுக்குள்ளே வந்துட்டு போயிருச்சுன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரத்துலேருந்து ஒரு இருபதாயிரரூவா வரைக்கும் செலவு இழுத்து வச்சுட்டு போயிடும். ஒரு ஒரு கம்பியை ஒடிச்சிருச்சுன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அதுபோக குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா யானை வந்து என்ன செய்யும்னா ஆடு மாட்டுக்குள்ளே தீவனங்கள் எல்லாத்தையுமே சாப்பிட்ரும். நமக்கு ஆடு மாடு எல்லாம் பட்டினி கிடக்கும், தீவனம் இருக்காது. தின்னாலும் பிரச்சனை இல்லை, அதை ஃபுல்லாக மிதித்து சமட்டி அதை ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்டு போயிடும். அது போக பார்த்திங்கன்னா அதுக்கு தீவனத்துக்கு தீவனம் பசுந்தீவனம் கிடந்தா தின்றும். அப்படி இல்லாத பட்சத்தில் பார்த்திங்கன்னா காய்ச்சி வரதை ஒரு அஞ்சு வருஷம் ஏழு வருஷம் தென்னை மரத்தை ஒரு பத்து மரம் இருபது மரத்தை தள்ளிடும். நம்ம கஷ்டப்பட்டு கா தண்ணி எல்லாம் ஊற்றி நல்லா வளர்த்து வச்சுருப்போம். அது ஒரே நைட்டில் நாற்பது மரம் முப்பது மரத்தை வந்து தின்னுட்டு போயிருங்க. என்ன தான் அதுகளுக்கு காடுக்குள்ளே போதுமான அளவு தீவனம் இருந்தாலும் கூட அந்த விவசாய நிலங்களில் ஈஸியாக கிடைக்கிது. அந்த தென்னங்குருத்து, இளநீ, அது போக பார்த்திங்கன்னா அந்த மாங்காய் இந்த இதுகளை அதிகமாக சாப்பிட்றதுனால அதுக்கு ருசி கண்டாக்கள் அதுகளுக்கு போக முடியலை. எல்லா யானையும் வராது, குறிப்பிட்ட சில யானைகள் வந்து அந்த மாங்காய் கண்டியே அந்த சீசன் ஃபுல்லாக உள்ள எங் எங்கள் ஏரியா எல்லா ஏரியாவுமே சோலார் உண்டு. அந்த எல்லா ஏரியாலையுமே இந்த யானை சோலார்களை மேய்ச்சிக்கிட்டு உள்ளே வந்துக்கிட்டு தான் இருக்குது. அது போக பார்த்திங்கன்னா ரெண்டாவது எடுத்துக்கிட்டிங்கன்னா இதில் இன்னொரு மற்றொரு தொல்லை என்னென்னு பார்த்திங்கன்னா காட்டுப்பன்னி. காட்டுப்பன்னி பார்த்திங்கன்னா யானையை விட அதிகமான தொல்லை கொடுக்கும். ஏன்னா யானை கூட ஓரளவுக்கு கண்ட்ரோல் ஆயிரும். காட்டுப்பன்னிங்க பார்த்திங்கன்னா நம்ம வந்து சோலார் போடுற இடம் பிரச்சனை இல்லை, சோலார் போடாத இடங்களை சில இடங்களை காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தென்னந்தோப்பு ஏரியா. இதில் வந்து கோஎஃப்எஸ் டுவெண்ட்டி நைன் கிடக்கு, பார்த்துக்கோங்க. கோஎஃப்எஸ் டுவெண்ட்டி நைனில் பார்த்திங்கன்னா தென்னை மரத்துக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா டைமண்ட் ஃபென்ஸ் தான் போட்டிருக்கோம். டைமண்ட் ஃபென்ஸில் என்ன ஒரு மைனஸ்ன்னு பார்த்திங்கன்னா கீழோடி நோண்டிக்கிட்டு பன்னி எல்லாமே உள்ளே வந்துடும். வந்து பார்த்திங்கன்னா இடம் ஃபுல்லாக அப்படி தான் முண்டி கிடங்கு தோண்டி போட்டுரும். நமக்கு இது மழை நேரம்னாக்கல பிரச்சனை இல்லை. இதே இது வந்து பார்த்திங்கன்னா சம்மர் டைமில் நம்ம தண்ணி பாய்ச்சறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். ஏன்னா டெய்லி வந்து இப்படி வாய்க்கால் வரப்பெல்லாம் அப்படி தோண்டி தோண்டி பள்ளம் பள்ளமாக ஆக்கிட்டு போயிருச்சுன்னா நம்மளால் தண்ணி சரியாக பாய்ச்ச முடியாது. தண்ணி பாய்ச்சறது மொதல் நாள் தண்ணி பாய்ச்சிட்டு போயிருப்போம், மறுநாள் காலைல வந்து பார்த்திங்கன்னா அதை எல்லாத்தையுமே இப்படி முண்டி அதை ஃபுல்லாக தொலைச்சி அது எல்லாத்தையுமே நாசம் பண்ணிடுங்க. இது போக பார்த்திங்கன்னா தென்னை மரம் அதிகமாக இருக்கனால தேங்காய் விழுற தேங்காய் எதுவுமே நம்ம கடையில் கிடைக்காது. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா அந்த தேங்காய் விழுற தேங்காய் எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா மனுஷர் கூட அவ்வளோ தெளிவாக அதை உரிக்க முடியாது. அதை மனுஷனை விட தெளிவாக அதுங்க உரித்து சாப்பிட்டு போயிருங்க தேங்காவை. அது போக காட்டு பன்னியோட இன்னொரு பெரிய மைனஸான வேலைன்னு பார்த்திங்கன்னா இந்த குட்டை நேப்பியர் வந்து குட்டை நேப்பியராக இருக்கட்டும் சூப்பர் நேப்பியராக இருக்கட்டும், ஆனால் அதிகமாக வந்து சூப்பர் நே இந்த குட்டை நேப்பியர் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதோட தண்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லா இனிப்பாக சுவையாக இருக்கும். இந்த காட்டுப்பன்னி செய்கிற வேலையை பார்த்திங்கன்னா நம்ம வந்து தீவனம் உரம் எல்லாம் போட்டு நல்லா வளர்த்து வச்சுருப்போம். பாருங்கள், இதெல்லாம் அது கடிச்சு போட்டது தான். ஒரு நாளைக்கு பார்த்திங்கன்னா ரெண்டுலேருந்து மூணு கட்டு அளவுக்கு நம்ம சோலார் போடாத இடங்கள்ல, இது வந்து சோலார் போடாத இடங்கள், இதுக்காண்டி தான் மெயினாக சோலார் போடுறது. அந்த தீவனத்தை ஃபுல்லாக பாருங்கள், அப்படியே கடிச்சு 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 அந்த தண்டை ஃபுல்லாத்தையும் சோதிச்சு சாப்பிட்டு மிச்ச சோகை எல்லாத்தையுமே அப்படியே போட்டு போயிடும். இது சூப்பர் நேப்பியரையும் அந்த தண்டை மென்று சாப்பிடும். அதே போல் குட்டை நேப்பியரையும் நல்லா அதிகமாக சாப்பிடும். இது சாப்பிட்றதுனால நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக போத்து வந்தாலும் கூட அதில் பாதி தான் அதில் பாதி தான் நமக்கு கை சேரும். மற்றபடி மீதியை ஃபுல்லாத்தையுமே இப்படி கடித்து வீணாக்கிட்டு போயிடும். நம்ம இதை வந்து மாடுகளுக்கு யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா இதை வந்து நம்ம எடுத்து அன்னன்னைக்கு எடுத்து கொண்டு போடலாம். ஆனால் இதன் மூலமாக அந்த காட்டில் வாழ்கிற பன்னிங்க அதுகளுக்கு ஏதாவது ஒரு டிசீஸ் இருந்தால் அதன் மூலமாக நம்ம ஆடு மாடுக்கு வரும். அதனால் நம்ம அதை வந்து யூஸ் பண்ணுறது கிடையாது. அதை அப்படியே தான் போடுறது. அது இதுதான் காட்டு பன்னிகளோட பெரிய தொந்தரவுங்கிறது. இன்னொரு பெரிய மைனஸ் என்னென்னு பார்த்திங்கன்னா நமக்கு மான் மிலா வந்து பார்த்திங்கன்னா எப்போதும் வராது. அந்த சம்மர் டயத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வரும். கடந்த ஒரு மாதத்துக்கு முன்னால் பார்த்திங்கன்னா இந்த ஏரியாவில் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ஒன் ஒரு பக்கம் ரெண்டு பக்கம் சோலார் போட்டிருக்கோம், ஒரு பக்கம் போடாமல் விட்டோம். பார்த்திங்கன்னா மானு மிளா வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எட்டு வகை தீவனத்தை வந்து டெய்லி பதிவாக மேய்ஞ்சு கடைசிக்கு பார்த்திங்கன்னா எதுவுமே இல்லை. கிட்டத்தட்ட மாட்டுக்கு வைக்க வாங்கிற வாங்கி வைக்கிற அளவுக்கு சூழ்நிலை ஆகிப்போச்சு. அந்தளவுக்கு அதுங்க மேய்ஞ்சிருச்சு. ஆனால் அந்த மானு மிளா அந்த காட்டுப்பன்னி வந்து பார்த்திங்கன்னா அந்த கோஎஃப்எஸ் டுவெண்ட்டி நைன் அந்தளவுக்கு சாப்பிட்றதில்ல. ஏன்னா அதில் வந்து தண்டோ அந்த இனிப்பு சுவை அந்த மாதிரி இருக்காது போலுக்கு. ஏன்னா அது மிச்சம் வச்சது அந்த கோஎஃப்எஸ் டுவெண்ட்டி நைன் மட்டும் தான். மற்ற சூப்பர் நேப்பியர் குட்டை நேப்பியர் எல்லாத்தையுமே சாப்பிட்டு போயிருச்சு. அப்படிங்கும்போது நமக்கு வந்து வனவிலங்குகளால் அதிக தொந்தரவு இருக்கும்போது நம்மளால் ஆடு மாடு அதிகமாக வச்சுருந்தோம்னா நம்ம எல்லாத்தையுமே அதுங்க சாப்பிட்டு போயிருச்சுன்னா நமக்கு கடைசிக்கு எதுவுமே மிஞ்சாது. அதுக்காண்டி பயிர்களை பாதுகாக்காண்டி தான் சோலார் தவிர மற்றபடி வேறு எதுவும் கிடையாது. இது ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா சோலார் வந்து சூரிய ஒளியால் இயங்கக்கூடியது. இது வந்து மனுஷரை அடித்தாலும் கூட நம்மளை வந்து ஒரு சொடக்கு போடுற அளவுக்குள்ளே நம்மளை வந்து விட்டுரும். அது பிடிச்சி. இதன் மூலமாக பார்த்திங்கன்னா சோலார் மூலமாக உயிருக்கு எந்த ஆபத்தும் கிடையாது. நம்மளை நம்மளை தொ நம்ம தொட்டாலும் கூட நம்மளை ஒரு ஒரு வைப்ரேஷன் மாதிரி அடிக்கும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் நம்ம அதுக்கிட்ட போ போகக்கூடாதுங்கிற மாதிரி ஆகிப்போம். அது மாதிரி தான் கால்நடைகளாக இருக்கட்டும், யானை, காட்டு யானை, அது போக காட்டு பன்னி இதாக இருந்தாலும் அது ஒரு வாட்டி அந்த வைப்ரேஷன் பட்டாலே அடுத்து அந்த பக்கம் வராது. அதுகளுக்கு வந்து அந்த வைப்ரேஷன் தெரியும். இது வந்து உயிருக்கு எந்த ஆபத்தும் கிடையாது. இது முழுக்க முழுக்க சூரிய ஒளியால் இயங்கக்கூடியது. இது கரண்ட் எதுவும் கிடையாது. அதனால் இது வந்து பயிர்களை பாதுகாக்கிறதுக்காண்டி தான். அது போக பார்த்திங்கன்னா நம்ம சில இடங்களில் நாலு லைன் போட்டிருப்போம். அது ஃபுல்லாக பார்த்திங்கன்னா நம்ம செட்டை சுற்றி பாதுகாப்புக்காண்டி போட்டிருப்போம். ஏன்னா நம்ம வந்து நைட்டு ஒரு ஒன்பது பத்து மணி வரைக்கும் நம்ம செட்டில் ஒர்க் இருக்கும். அதனால் நம்ம வந்து மற்ற வன உயிரினங்களை ப ப காட்டு பன்னியாக இருக்கட்டும், மற்ற எதுவும் வந்து நம்ம செட்டை சுற்றி வராத அளவுக்கு சில இடங்களில் நாலு லைன் போட்டிருப்போம். மெயினாக யானை வர்ற இடங்கள்ல வந்து பார்த்திங்கன்னா பத்து லைன் போட்டிருப்போம். இது வந்து செட்டோட என்ட்ரன்ஸு. இங்கே வரைக்கும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த சோலார் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். நமது சேனல்களில் பகிரப்படக்கூடிய தகவல்கள் அனைத்தும் அனுபவ அனுபவ ரீதியிலே பகிரப்படுகிறது. இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள நமது SAHANA FARM YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் பெல் பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.